புத்தக திருவிழா என்பது இந்தியாவின் பெரிய நகரங்களில், டெல்லியில், மும்பையில், சென்னை போன்ற நகரங்களில் பிரம்மாண்டமான அளவில் தனியாருடைய ஏற்பாட்டில், பதிப்பாளர்கள் ஏற்பாட்டில் நடக்கக்கூடிய ஒன்று. ஆனால் ஒரு அரசாங்கம் முன்வந்து தமிழ்நாட்டினுடைய எல்லா மாவட்டங்களிலும், விழுப்புரம் போன்ற நகரங்களில், அரியலூர், பெரம்பலூர், கடலூர், திருநெல்வேலி, தென்காசி என்று திரும்பிய பக்கமெல்லாம் ஒரு அரசாங்கமே முன்னின்று மாவட்டம் தோறும் ஆண்டுதோறும் புத்தக திருவிழாக்களை நடத்த வேண்டும் என்று முயற்சி எடுத்து அதற்காக நிதி ஒதுக்கி இதை ஒரு மக்கள் இயக்கமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு காட்சியை காணும்போது உள்ளபடியே மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏனென்றால் ஒரு சமூகத்தை குஜராத், மகாராஷ்டிரா, பஞ்சாப், கர்நாடகா என்று பல மாநிலங்களை பார்க்கிறோம். இந்தியா வறட்சியை சந்திக்கக்கூடிய, மழைக்காலங்களில் பெரும் வெள்ளத்தை சந்திக்கக்கூடிய, நமக்கு இருக்கிற ஒரே வற்றாத ஜீவநதி தாமிரபரணி ஒன்றுதான். இங்கேயே உற்பத்தியாகி இங்கேயே முடியுது. தண்ணீருக்காக பிற மாநிலங்களை சார்ந்திருக்கக்கூடிய ஒரு மாநிலம், இயற்கையின் பேரிடர்களுக்கு ஆளாகக்கூடிய ஒரு மாநிலம், ஒரு நாலேஜ் சொசைட்டி, ஒரு அறிவு சார்ந்த ஒரு சமூகத்தை கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாநிலம், ஒரு முற்போக்கான மாநிலம், முன்னேறிய மாநிலம் என்கிற பெயரை எடுத்திருக்கிறது. இந்த பெயர் தமிழ்நாட்டிற்கு வந்தது என்பது தற்செயலாக நிகழ்ந்ததில்லை. நாம் ஒரு நாலேஜ் சொசைட்டி. நீங்க எனக்கு முன்னால் பல பெருமக்கள் இந்த மாவட்டத்தைச் சேர்ந்த எழுத்தாளர்கள் பேசினாங்க. அவங்களுடைய உரையெல்லாம் கேட்டு மிகுந்த தமிழ் உணர்ச்சி பொங்க, ஒரு தலைமுறைக்கு முன்பு எப்படி நம்முடைய நான் பள்ளிக்கூடத்திற்கும் கல்லூரிக்கும் சென்ற போது எனக்கு இருந்த ஆசிரியர்கள் எப்படிப்பட்ட ஒரு அறிவை, தமிழ் பற்றை, தமிழ் உணர்வை, நன்றாக தமிழில் எழுத வேண்டும், பேச வேண்டும் என்கிற உணர்வை கற்றுத்தந்தார்களோ அப்படிப்பட்ட ஒரு உணர்ச்சியோடு பேசினாங்க. அவங்க பேசியதோட சாராம்சத்திலிருந்து எடுத்து பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு தமிழ்நாடு இந்தியாவினுடைய எந்த மாநிலத்தை ஒப்பிட்டு பார்த்தாலும் ஒரு முன்னேறிய குறியீடுகளை கொண்டிருக்கக்கூடிய மாநிலங்களில் ஒன்றாக இருக்கு. ஒரு அறிவு சமூகமாக தமிழ் சமூகம் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கு. ஒரு அறிவு சமூகம் அப்படின்ற ஒன்று, அதுக்கு என்னென்னலாம் அடையாளம் அப்படின்னு நீங்க தேடி பார்த்தீர்கள் என்றால், ஒரு முன்னேறிய சமூகம், ஒரு முற்போக்கான சமூகத்தினுடைய எல்லா கூறுகளையும் கொண்டிருக்கிறது. நீங்க கல்வியின் குறியீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கேரளா, தமிழ்நாடு என்கிற இரண்டு மாநிலங்கள் அகில இந்திய சராசரியை விட நம்முடைய சராசரி அதிகம். பள்ளிக்கூடத்தை முடிச்சு கல்லூரிக்கு போறவங்களுடைய சராசரி என்பது இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய சதவீதத்தை விட 2 மடங்கு தமிழ்நாட்டில் அதிகம். மாவட்டத்திற்கு ஒரு மருத்துவ கல்லூரி, மாவட்டந்தோறும் நூலகங்கள், மாவட்டத்துக்கு ஒரு பொறியியல் கல்லூரி, அரசாங்கத்தினுடைய பொறியியல் கல்லூரி, 2 மாவட்டங்களுக்கு ஒரு பல்கலைக்கழகம், மாவட்டத்திற்கு ஒரு சட்டக்கல்லூரி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தமிழ்நாட்டினுடைய அறிவு என்பது, அறிவுக்கான முதலீடு, கல்விக்கான முதலீடு என்பது தொடர்ச்சியாக செய்யப்பட்டிருக்கு. இது ஒரு நாள் ஒரு ஆட்சியில நடந்ததில்லை. காமராஜர் ஆட்சியில நடந்தது தொடக்க கல்விக்கான புரட்சி அப்படின்னா, அறிஞர் அண்ணா அவர்களுடைய ஆட்சியில நடந்தது உயர்கல்விக்கான ஒரு புரட்சி. அந்த காலம் 2 ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னா ஏராளமான கல்லூரிகள், ஏராளமான அரசு கலைக்கல்லூரிகள் அந்த நாட்கள்ல வந்தது. அதற்கு பிறகு கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய ஆட்சி, அதற்கு பிறகு எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சி என்று தொடர்ந்த ஆட்சிகள்ல கல்லூரிக்கு முக்கியத்துவம், பள்ளிகளுக்கு முக்கியத்துவம். ஒரு 3 கிலோமீட்டருக்குள்ள ஒரு தொடக்க பள்ளி இருக்கும் தமிழ்நாட்டுல. இப்படியான முயற்சிகள் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டை போல வேற எந்த மாநிலத்திலும் நடக்கல. அறிவை விரிவு செய் என்கிற தலைப்புல பேச சொன்னாங்க. அறிவை விரிவு செய்வதற்கான கூறுகள் கடந்த 70 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக நடந்திருக்கிறது. படிப்பதற்கு எதெல்லாம் கொடுத்தா இன்சென்டிவைஸ் பண்ணா படிக்க வைக்க முடியுமோ அவ்வளவும் நடந்ததை நம் கண் முன்னால் பார்த்திருக்கிறேன். நான் ஒரு அரசு கல்லூரியில படித்த ஒரு மாணவன், ஒரு முதல் தலைமுறை பட்டதாரி. என்னுடைய பெற்றோர்கள் படிக்கும் வாய்ப்பை பெறாதவர்கள். அவங்க ஒன்றும் படிப்பதற்கான எல்லா வாய்ப்பு வாசலும் திறந்திருந்து படிக்காமல் போனவர்கள். அவர்களுக்கு படிப்புக்கான வாய்ப்பு மறுக்கப்பட்டது. ஒரு முதல் தலைமுறையாக நாம பார்க்கிற போது ஊர்ல ஒரு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, ஒரு 20 ஆண்டுகள்ல பார்த்தீங்கன்னா ஒரு உயர்நிலை பள்ளி மேல்நிலை பள்ளிக்கு 20 கிலோமீட்டர் போன காலம் போய் இப்போது 5 கிலோமீட்டருக்குள்ள ஒரு மேல்நிலை பள்ளி, ஒரு அரசாங்கத்தினுடைய கலைக்கல்லூரி, அரசாங்கத்தினுடைய விடுதியில படித்தேன். ஸோ இந்த வாய்ப்புகள் அரசாங்கத்தால் தொடர்ச்சியாக தரப்பட்டிருக்கு. அதாவது அறிவுக்கான முதலீடை, கல்வியை ஊக்கப்படுத்துவதற்கான முதலீடை தமிழ்நாடு செய்ததன் விளைவாக இன்னைக்கு எந்த பகுதியில் எந்த ஒரு கிராமத்துக்கு போய் நீங்க போனீங்கனாலும் அவர்களுடைய பிள்ளைகள் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியரா பெங்களூர்ல, ஹைதராபாத்ல, சென்னையில வேலை செய்யறத பார்க்கலாம், அல்லது வெளிநாடுகள்ல போய் வேலை செய்யறத பார்க்கலாம். இது ஏன் ஒரிசால, மத்திய பிரதேசல, பீகார்ல, வேறு மாநிலங்கள்ல நடக்காத ஒன்று தமிழ்நாட்டில் ஏன் நடந்தது, எப்படி சாத்தியமானது அப்படின்னு பார்க்கிற போதுதான் நமக்கு கிடைத்த ஆட்சியாளர்கள், நமக்கு கிடைத்த தலைவர்களுடைய தொலைநோக்கு பார்வை தெரிகிறது. தமிழை பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு எனக்கு முன்னாடி பேசிய ஒரு தமிழ் ஆசிரியர், தமிழ் அறிஞர் பேசினாங்க. இருமொழி கொள்கை தமிழ்நாடு இன்றைக்கு அடைந்திருக்கக்கூடிய முன்னேற்றம் அப்படின்றதற்கு வந்து இரண்டு முக்கியமான அம்சங்களை சொல்லணும். ஒன்று, சமூக நீதிக்காக தொடர்ந்து நடந்த போராட்டம். இந்தியாவிலேயே எல்லோருக்கும் கல்வி வேண்டும். இப்போ வந்து நம்ம நண்பர்கள் பலர் சொல்ல நீங்க கேட்டிருப்பீங்க, 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் திருக்குறள் எழுதப்பட்டது. ஒரு அறிவு பரந்து விரிந்த ஒரு அறிஞர்கள், உலக பார்வை கொண்ட சிந்தனையாளர்கள், இந்த சிந்தனை அத்தனையும் திருக்குறள்ல இருக்கு. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று உலகத்தையே, ஒரு உலகமே என்னுடைய சொந்தம், உலக மக்கள்லாம் என்னுடைய சொந்தக்காரங்க அப்படின்னு சொல்ற ஒரு பரந்த எண்ணம் அந்த நாள்ல இருந்தது. மிகப்பெரிய புலவர்களாக பெண்பார் புலவர்கள் பலர் இருந்திருக்கிறார்கள். ஆனால் இடைக்காலத்தில் இவ்வளவு அறிவு கொண்டிருந்த ஒரு சமூகத்துல இடைக்காலத்தில் ஒரு 1000 ஆண்டு காலம் கல்வி ஏன் இல்லாமல் போனது? ஏன் எல்லா ஊர்கள்லையும் கல்லூரியும் எல்லா ஊர்கள்லையும் ஏன் பள்ளிக்கூடமும் இல்லாமல் போனது? அந்த அறிவு பாரம்பரியம் ஏன் இல்லாமல் போனது அப்படின்ற ஒரு கேள்வியையும், 20ஆம் நூற்றாண்டினுடைய தொடக்கத்துல, 21ஆம் நூற்றாண்டுடைய தொடக்கத்துல இருக்கக்கூடிய மக்கள்ல 90% பேர் படிக்காமல் இருக்கிறார்கள், அவர்களுக்கு படிப்பு மறைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒன்றுக்கு எதிராக தந்தை பெரியார் போன்ற தலைவர்கள் போராடியதனுடைய விளைவாக அதன் நீட்சியா பார்த்தீங்கன்னு சொன்னா தமிழ்நாட்டில் தொடர்ந்து சமூக நீதிக்கான முன்னெடுப்புகள் வெவ்வேறு வடிவங்கள்ல யாருக்கெல்லாம் ரெப்ரசன்டேஷன் குறைவாக கல்லூரியில வேலைகள்ல குறைவாக இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் நடக்கிற ஒன்றை பார்த்திருக்கிறோம். சமூக நீதி என்கிற ஒன்று அடித்தளமாக வைத்து தமிழ்நாட்டினுடைய ஒரு சமூகம் இன்றைக்கு கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இப்ப பல பேர் நினைச்சுப்பாங்க, நான் படிக்கிறேன், நான் நல்ல வேலைக்கு போறேன், எங்க அப்பா ஃபீஸ் கட்டினாரு, நான் இன்னைக்கு ஒரு டாக்டர் ஆகி இருக்கிறேன் அல்லது ஒரு என்ஜினியர் ஆகியிருக்கிறேன், இப்படி சொல்லக்கூடிய பல நண்பர்களை இன்றைய தலைமுறையில பார்க்கிறோம். ஆனால் உண்மையில அவர்கள் படித்தது உண்மை, அவங்க அப்பா ஃபீஸ் கட்டினது உண்மை, ஆனால் அது மட்டும்தான் உண்மையா? அந்த கல்லூரியை கட்டினது யார்? இன்னைக்கு எம்எம்சி அப்படின்னு ஒரு பெரிய மருத்துவக் கல்லூரி இருக்கு, விழுப்புரம் அரசு மருத்துவக் கல்லூரி அப்படின்னு ஒண்ணு இருக்குன்னா அந்த கல்லூரியை கட்டியது யார்? அந்த வாய்ப்புகளை, அந்த ஒரு எனேபிளிங் என்விரான்மெண்ட் சொல்றோமே, அந்த வாய்ப்புகளை உருவாக்கியவர்கள் யார்? தேடி தேடி பார்த்து கல்லூரிகளை கட்டினவங்க யாரு?
தேடி தேடி பார்த்து, ஐயோ இந்த சமூக பிரிவினர் மிக குறைவாக படிக்கிறாங்க, அவர்களுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி தர வேண்டும் அப்படின்னு சொல்லி சட்டம் போட்டவங்களை நினைச்சு பார்த்தோம்னா அந்த வாய்ப்பு எப்படி பரவலானது அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். இரண்டாவது ஒரு முக்கியமான ஒரு கூறு அப்படின்றது தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாட்டு தலைவர்கள் தேர்ந்தெடுத்து கொண்ட ஒரு இருமொழி கொள்கை. இன்னைக்கு நாம வந்து தமிழ், ஆங்கிலம் அப்படின்ற இரண்டு மொழிகளை கொண்டு இந்த முன்னேற்றத்தை நாம் அடைஞ்சிருக்கிறோம். தாய்மொழி தமிழ், நம்முடைய சிந்தனை மொழி, இன்னொன்று வெளியுலக தொடர்புக்கு ஆங்கிலம். இந்த கொஸ்டின் நம்ம ஊர்ல மட்டும்தான் நடந்திருக்கிறதா அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இது வந்து இதே மாதிரியான ஒரு சம்பவத்தை உங்களுக்கு வந்து சிங்கப்பூர்ல நடந்ததை சொல்லணும். சிங்கப்பூரும் இதே மாதிரியான ஒரு கொஸ்டின் எதிர்கொண்டது. சிங்கப்பூரினுடைய மிக பெருவாரியான மக்கள் மேண்டரின் அப்படின்ற மொழியை பேசக்கூடிய சீன மக்கள் 60% பேருக்கு மேல அன்றைய காலகட்டத்தில். அதற்கு அடுத்து கணிசமான எண்ணிக்கையில பேசிக் கொண்டிருந்தவர்கள் ஒன்று தமிழர்கள், இன்னொன்று மலாய் மக்கள். அதற்கு பிறகு இங்கிலீஷ் பேசக்கூடியவங்க இருந்தாங்க. அப்ப அவர்களுக்கு வந்து பெரும்பான்மையாக பேசக்கூடியவங்க சீனர்கள். சீன மொழியை அந்த நாட்டினுடைய அலுவல் மொழியாக ஆக்கலாமா அப்படின்ற ஒரு கொஸ்டின் வருது. இன்னைக்கு வந்து உலகம் திரும்பி ஒரு சின்ன நாடு, ஒரு சிறிய நகரம் தான் சிங்கப்பூர். இன்னைக்கு வந்து ஒரு உலகம் உற்று பார்க்கக்கூடிய தென்கிழக்கு ஆசியாவினுடைய ஒரு பொருளாதார கேந்திரமாக அந்த நகரம் இன்னைக்கு இருக்குதுன்னா, அதை முன்னோடியாக சிற்பித்த ஒரு சிற்பி வந்து லீ குவான் you. அவர் வந்து my life long struggle அப்படின்னு இந்த இருமொழி கொள்கை, ஆட்சி மொழி எது அப்படின்ற ஒன்றை அந்த நாட்டுல முடிவு செய்யறதுக்காக நடந்த போராட்டத்தை என் வாழ்நாளில் நான் சந்தித்த மிகப்பெரிய போராட்டம்னு லீ குவான் you எழுதுறாரு. அந்த ஊர்ல வந்து ஒரு பென்சில் நீங்க வாங்குறீங்க அப்படின்னா அந்த பென்சில், பேனா, பேப்பர் எதை வாங்குனீங்கனாலும் ஒரு $2க்கு அது ஒரு பொருள் வாங்கணும்னாலும் அந்த ரெண்டையும் 4 மொழிகள்ல எழுதியிருப்பாங்க. மேண்டரின்ல எழுதியிருக்கும், இங்கிலீஷ்ல எழுதியிருக்கும், தமிழ்ல எழுதியிருக்கும், மலாயில எழுதியிருக்கும். 4 மொழியை ஒருவர் படிப்பது கடினம் அப்படின்றதுக்காக ஒரு அலுவல் மொழியை அவர் தேர்ந்தெடுக்க வேண்டிய நிர்பந்தம் வந்தபோது லீ குவான் you ஒரு முடிவெடுத்தார். சீன மொழியை 60% பேருக்கு மேல இருக்கக்கூடியவங்க படிக்கிறாங்க, பேசுறாங்க அப்படின்றது என்று ஒரு பெரும்பான்மை மக்களுக்கான மொழின்னு சைனாவை நம்ம தீர்மானிச்சா, சைனீஸ் மொழியை மேண்டரினை நம்ம வந்து ஆட்சி மொழின்னு சொன்னா எஞ்சி இருக்கக்கூடிய 40% பேருக்கும் அந்த ஆட்சி அதிகாரம் நிர்வாகத்திலிருந்து விலகி போய்விடுவாங்க. அவங்களுக்கு தொடர்பே இல்லாம போயிடும். ஒரு கவர்மெண்ட் ஆபீஸுக்கு போனாங்கன்னா அவங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லாம போயிடும். சரி, சிறுபான்மை மொழி அப்படின்னு ஒன்ன எடுத்து தமிழை ஆட்சி மொழியாக்குனா, அலுவல் மொழியாக்குனா அங்க வந்து மற்றவர்களுக்கு இடையூறாக இருக்கும்னு சொல்லும்போது அவர் ஒரு கான்செப்டை, ஒரு தத்துவத்தை சொன்னார். டிஸ்ட்ரிபியூட் தி டிஸ்அட்வான்டேஜ் ஈக்குவலி அப்படின்னு ஒன்று சொன்னார்.
சைனீஸை தேர்ந்தெடுத்தா மற்றவர்களுக்கு, மலாய் பேசுறவர்களுக்கும் தமிழர்களுக்கும் சிரமம். தமிழை அலுவல் மொழியாக்கினா சைனீஸ்க்கும் மற்றவர்களுக்கும் சிரமம். எனவே மூன்று பேருக்கும் தொடர்பில்லாத ஒரு மொழியை நான் ஆட்சி மொழியாக்குறேன்னு சிங்கப்பூர்ல இங்கிலீஷை வந்து ஆட்சி மொழியா, அலுவல் மொழியாக ஆக்கினார். அப்ப அவர் சொன்ன லாஜிக் என்னன்னா, இது எல்லோருக்கும், சைனாக்காரனுக்கும் இங்கிலீஷ் வந்து அந்நிய மொழி, தமிழர்களுக்கும் இங்கிலீஷ் வந்து அந்நிய மொழி, மலாய் பேசக்கூடிய மக்களுக்கும் ஆங்கிலம் வந்து இன்னொரு மொழி. எனவே அந்த மொழியை வந்து யார் போய் அக்சஸ் பண்ணாலும் எல்லோருக்கும் அது அட்வான்டேஜ்னா தெரிந்த எல்லோருக்கும் அட்வான்டேஜ், டிஸ்அட்வான்டேஜ்னா எல்லா மக்களுக்கும் தான் அது டிஸ்அட்வான்டேஜ், அதை பகிர்ந்து தர்றேன் அப்படின்ற ஒரு கோணத்தை அன்றைக்கு அவர் எடுத்தார். அப்படி எடுத்ததனுடைய விளைவாக அந்த நாடு ஒரு அமெரிக்க, ஐரோப்பிய நாடுகளுக்கு நிகரான ஏசியாலேயே ஒரு வளர்ந்த ஒரு நாடாக இன்னைக்கு சிங்கப்பூர் மாறியிருக்கிறது என்றால், மொழிக் கொள்கையில் அவர்கள் எடுத்துக்கொண்ட இருமொழி, இங்கிலீஷ் படிக்கணும், அடுத்து உங்களுக்கு தேவைன்னா மலாய் படிச்சுக்கோ, இங்கிலீஷ் படிக்கணும், அதுக்கு உங்களுக்கு வேணா நீங்க வந்து ஒரு தமிழ் வேணா தமிழ் படிச்சுக்கங்க, English and Malay, English and Chinese, English and Tamil, இப்படியான ஒரு மொழிக் கொள்கையை சிங்கப்பூர் எடுத்தது. தமிழ்நாட்டுக்கு இந்தியாவுக்கு அது பொருந்தாதா அப்படின்ற ஒரு கேள்வி நான் உங்கள் முன்னால் வைக்க விரும்புகிறேன். இப்போ இங்கேருந்து நீங்க வந்து சிங்கப்பூருக்கு செல்லக்கூடிய விமானத்துல சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ்ல ஏறினீங்கன்னா உங்களுக்கு அறிவிப்பு இங்கிலீஷ்ல இருக்கும், அதுக்கு அடுத்து தமிழ்ல இருக்கும். கோலாலம்பூருக்கு போறதுக்கு நீங்க எடுத்தீங்கன்னா இங்கிலீஷ்ல இருக்கும், தமிழ்ல இருக்கும், மலாய் மொழியில இருக்கும். ஆனால் சென்னையிலிருந்து கோவைக்கு நாம் போகிற ஒரு விமானத்துல ஏறுறோம்னா அதுல வந்து இங்கிலீஷ் இருக்கு, ஹிந்தி இருக்கு, தமிழ் இல்லை. சென்னையிலிருந்து திருச்சிக்கு போனாலோ, சென்னையிலிருந்து கோவைக்கு போனாலோ, சென்னையிலிருந்து மதுரைக்கு போனாலோ, இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த விமான சேவை நிறுவனங்கள் ஏறி போனீங்கனாலும் தமிழ்ல அறிவிப்பு இல்லை. நீங்க வந்து சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் வந்து மெனு கார்டு கொடுக்குறப்ப உங்களுக்கு என்ன உணவை விமானத்துல சாப்பிட்றீங்க அப்படின்றதுக்கான மெனு கார்டு கொடுக்குறப்ப இங்கிலீஷ்லயும் தமிழ்லயும் இருக்கும். சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் இதுல வந்து எல்லா சென்ஸ்லயும் இருக்கும். அலுவல் மொழியாக எங்கெல்லாம் ஆங்கிலம் இருக்கோ அதுக்கு அடுத்து தமிழ்ல இருக்கும். மொழி தெரியாமல் சிரமப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இல்லை. இன்றைக்கு இங்கிலீஷ் அப்படின்ற ஒன்றை பேரறிஞர் அண்ணா அவர்கள் 1965இல் தமிழ்நாட்டினுடைய ஆட்சி மொழி அப்படின்னு வந்ததுன்னா இரண்டு மொழிகள் தான் நம்முடைய ஆட்சி மொழிகள், அலுவல் மொழிகள் அப்படின்னு தேர்ந்தெடுத்தாங்க. இப்ப நம்ம பல பேர் என்ன நினைச்சிருப்போம்னு சொன்னா, இந்தியாவுக்கு என்று இந்தியாவினுடைய அரசியல் சட்டம் 22 மொழிகளை அலுவல் மொழியாக, அது அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளாக அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனா இரண்டு மொழிகளை இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தி இந்த இரண்டு மொழிகளை அபிஷியல் லாங்குவேஜா அறிவிச்சிருக்காங்க. இங்க இருந்து ஒரு சீஃப் மினிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் கடிதம் எழுதுறாங்க, ஒரு எம்பி ஒரு யூனியன் மினிஸ்டர் கடிதம் எழுதுறாரு அப்படின்னா அவர் ஆங்கிலத்தில் வேண்டுமானால் எழுதி கொள்ளலாம். ஒரு மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் டெல்லி கடிதம் எழுதுறாருன்னா அவங்க ஹிந்தியில் எழுதி கொள்ளலாம். இங்க 22 மொழிகளும் அரசியல் சாசனத்துல அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள். பல பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, இந்தியாவுக்கு என்று தேசிய பறவை உண்டு, இந்தியாவுக்கு நேஷனல் ஆந்தம் தேசிய பாட்டு ஒன்று உண்டு, தேசிய விலங்கு உண்டு, தேசிய பறவை உண்டு, தேசிய கொடி உண்டு. ஆனால் தேசிய மொழி என்று இந்தியாவுக்கு எந்த மொழியும் கிடையாது. நம்முடைய அரசியல் சாசனத்தை உருவாக்கிய சிற்பிகள், இந்த தேசத்தின் விடுதலைக்கு போராடின தலைவர்கள் தொலைநோக்கோடு சிந்திச்சுதான் என்ன சொன்னாங்கன்னா, இந்தியாவுக்கு என்று தேசிய மொழி, நேஷனல் லாங்குவேஜ், ராஷ்டிர பாஷா அப்படின்னு ஒண்ணு இல்லை, அலுவல் மொழி என்ற ஒன்றை தான் சொன்னாங்க. தமிழர்கள் இந்த இரண்டு மொழி பேசினா போதும்னு அறிவிச்சதுனால நாம் மூன்றாவதாக கம்ப்யூட்டரை கத்துக்கிட்டோம், ஜாவா கத்துக்கிட்டோம், C++ கத்துக்கிட்டோம். அதன் விளைவாக இன்னைக்கு உலகம் முழுவதும் சாப்ட்வேர்ல பெரிய நிலையை இன்னைக்கு அடைந்திருக்கிறோம். இந்த வளர்ச்சி அப்படின்ற ஒன்று பரவலாகி இருக்கு. இங்க வேற எந்த சமூகத்தை காட்டிலும் குஜராத்திகளையோ அல்லது மகாராஷ்டிரா எடுத்துக்கிட்டீங்களா, கர்நாடகா போன்ற இடங்கள்ல எடுத்துக்கிட்டீங்கனாலும் கூட வட இந்தியாவை பெருவாரியாக ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி என்பது ஒரு பரவலான வளர்ச்சி, அனைத்து சமூகங்களும் பெற்றிருக்கக்கூடிய ஒரு வளர்ச்சி. இன்று ஒரு அறிவியல் தகவல் தொழில்நுட்ப யுகத்துல நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அறிவை விரிவு செய் அப்படின்னா அன்றைக்கு கல்லூரிகளை கட்டி படிப்பதற்கான வாய்ப்புகளை தந்து, பள்ளிக்கூடங்களை கட்டி, நூலகங்களை திறந்து படிங்க படிங்க அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு மாபெரும் இயக்கம், ஒரு அறிவு இயக்கம் என்பது ஒரு 75 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி தொடங்கி இன்றைக்கு வரை நடந்து கொண்டிருக்கு. ஆனா இன்னைக்கு அறிவு இயக்கம் அப்படின்ற ஒன்றினுடைய நீட்சியாக இன்னைக்கு வந்து நீங்க ஒரு கல்லூரிக்கு போகாமலேயே உங்க கைக்கு இன்னைக்கு வந்து உலகத்திலேயே டேட்டா விலை குறைவா இருக்கக்கூடிய ஒரு பகுதி, ஒரு நாடுன்னு சொன்னா இந்தியா. இன்னைக்கு இங்க நீங்க யூஸ் பண்ற செல்போன் 5G 4G நம்ம யூஸ் பண்றோமே, இதற்கு வேற நாட்டை விட நாம குறைவாக பணம் செலுத்தினாலே நமக்கு கிடைக்குன்ற அளவுக்கு சீப்பா அந்த டேட்டா கிடைக்குது. அதுல நாம் எதையெல்லாம் பார்க்கிறோம், அந்த உள்ளங்கையில உலகம் வந்துருச்சு. ஒரு யூடியூப்ல எல்லாம் இருக்கு, ஒரு PDF, இப்ப மின் நூல்கள் வந்து இங்க போய் ஒரு நூலகத்துக்கு போய் புத்தகத்தை எடுத்து படிக்கணும் இல்லை, கிண்டில் இ புக்ஸ் அப்படின்னு சொல்லி அட்வான்ஸாக வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த தகவல் தொழில்நுட்ப உலகம் எவ்வளவுக்கு எவ்வளவு விரிந்து பரந்து உருவாகிட்டு இருக்கோ அவ்வளவுக்கு அவ்வளவு மனித மனம் என்பது சுருங்கி கொண்டே இருக்கக்கூடிய ஒன்றை பார்க்கிறோம். ஒரு வீட்டுக்குள்ள போனீங்கன்னா கணவன், மனைவி, குழந்தைங்க, பெற்றோர்கள் அப்படின்னு போறோம்னு வச்சுக்கோங்க. 4 பேரும் 4 போன்ல 4 உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. நாம போய் ஒரு உரையாடலாம், பேசலாம் அப்படின்னு நீங்க போய் எந்த உறவினர்கள் வீட்லயாவது நண்பர்கள் வீட்லயாவது பாருங்க. நீங்க வந்து ஒரு 4 பேரும் சேர்ந்து போனை எங்கேயோ வச்சுட்டு உட்கார்ந்து பேசுற ஒரு தன்மை இருக்காது. கணவர் அவர் போனை அவர் நோண்டிட்டு இருப்பாரு, இன்னொருத்தங்க ரீல்ஸ் பார்த்துட்டு இருப்பாங்க, இன்னொருத்தங்க ஃபேஸ்புக் பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ பக்கத்தில் இருப்பவர்களோடு உரையாடாமல் நம்ம வேற ஒரு உலகத்துல, சோசியல் மீடியா உலகத்துல நாம் வாழக்கூடிய ஒரு கட்டம் இன்றைக்கு வந்திருக்கிறது. இது வந்து வீட்டுல மட்டும் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்கள பலர் பஸ்ல பயணம் பண்ணுவீங்க அல்லது ரயில்ல பயணம் பண்ணுவீங்க. முன்பெல்லாம் ரயில் ஏறி ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஒரு இடத்துக்கு நம்ம பயணம் பண்றோம்னா பக்கத்துல இருக்கிறவங்கள்ட்ட பேசுவோம், உரையாடுவோம், அவர்களை பற்றி தெரிந்து கொள்வோம், நம்மை பற்றி அவர்கள் தெரிந்து கொள்வாங்க. ஆனா இப்ப வரும்போதே காதுல 2 பக்கமும் இயர்போன் வச்சுட்டு தான் ஏறி உட்கார்றாங்க. பக்கத்துல இருக்கிற ஆளை பார்த்து புன்னகைக்கிறதுக்கு ஒரு ஸ்நேகபாவத்துக்கு பேசுறது கூட குறைவா போச்சு. ரயில் சிநேகிதம்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இங்க இருந்து விழுப்புரத்துல ஏறி சென்னை தாம்பரத்துல இறங்குறதுக்குள்ள சிநேகிதம் வந்துடும். அந்த நட்பு தொடர்ற காலம்லாம் கூட இருந்தது. இன்னைக்கு பக்கத்துல இருக்கக்கூடியவங்களோடு பேசுவதற்கு பதிலாக செல்போன்லேயே மூழ்கி கிடக்கக்கூடிய ஒன்றாக பலரை நாம் பார்க்கிறோம். அது வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய யுகத்தில் தவிர்க்க முடியாத ஒண்ணுதான். ஏன்னா இது அந்த அடிக்ஷன் அப்படின்ற ஒன்று வந்து ஒரு வளரும் சமூகத்துல தவிர்க்க இயலாது அப்படின்னு சொல்றாங்க. என்றாலும் கூட நாம் அறிவை வளர்ப்பது அப்படின்ற ஒன்று நம்முடைய சொந்த முன்னேற்றத்திற்கு முயற்சித்தால் யாருக்கும் அறிவு வரும். புத்தகங்களை படித்தால், வாழ்க்கையை புரிந்து கொண்டால், கொஞ்சம் கடினமா முயற்சி பண்ணா எல்லோருக்கும் வரும். ஆனா இந்த நாட்டுல எப்படி வச்சிருந்தாங்கன்னு சொன்னா, அறிவு எல்லோருக்கும் பொதுவானது இல்ல, அறிவு கொஞ்சம் பேருக்கு மட்டும்தான் இருக்கு. உனக்கெல்லாம் உன் மண்டையில இதெல்லாம் ஏறாதுப்பா, உனக்கெல்லாம் படிப்பு வராது அப்படின்னு தலைமுறை தலைமுறையாக சொல்லி வச்சிருக்காங்க. நம்முடைய சிந்தனை என்பது நாம் பிறக்க நேரிட்ட ஒரு மதம், நாம் பிறக்க நேரிட்ட ஒரு சமூகம், அது வந்து ஒரு விபத்து. ஒருத்தர் வந்து எந்த மதத்துல பிறக்கிறாங்கன்றது அவங்க கையில இல்லை, எந்த ஜாதியில பிறக்கிறாங்கன்றதும் அவர்கள் கைகளில் இல்லை. அது ஒரு விபத்து. ஆனா ஒரு அந்த சமூக சூழல்ல வளர்கிற போது நாம் இப்படித்தான் சிந்திக்க வேண்டும், இன்னார் இப்படித்தான் இருப்பாங்க அப்படின்னு ஒரு மதமோ அல்லது சமூகமோ சொல்லக்கூடிய ஒரு புத்தின்றது நம்ம தலைக்குள் ஏறி இருக்கிறது. நாம் அதிலிருந்து விடுபட வேண்டும். மனிதர்களை அவர்கள் என்ன ஜாதியை சேர்ந்தவர்கள், எந்த மதத்தை சேர்ந்தவர்கள், எந்த ஊரை சேர்ந்தவர்கள் அப்படின்னு மதிப்பிடாமல் அவர்கள் நியாயமானவர்களா, அவர்கள் பொய் பேசுறாங்களா, உண்மை பேசுறாங்களா, அறத்தோடு வாழ்கிறார்களா அப்படின்ற அவங்களுடைய விழுமியங்களை பார்த்து மதிக்கிற, நேசிக்கிற ஒரு பண்பை நம் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்க்க வேண்டும். உறவு அப்படின்ற ஒன்று நம் குடும்பத்தை தாண்டி, நம்முடைய சுற்றத்தை தாண்டி, நட்பு அப்படின்ற ஒன்றுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு உறவு அப்படின்னு சொல்லி வளர்க்கக்கூடிய ஒரு தேவையும் அவசியமும் இந்த சமூகத்தில் இருக்கு. ஏனென்றால் இப்ப நம்ம இன்றைக்கு பேசுறோம், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்ற ஒரு சொல்ல வலுவா பேசுறோம். அதனுடைய பொருள் என்ன? பிறக்கக்கூடிய மனிதர் எல்லோரும் சமம், யாரும் உயர்ந்தவன் இல்லை, யாரும் தாழ்ந்தவன் இல்லை. இதுதான் ஒரு ஒன்லைன் கான்செப்ட். அதை நம்முடைய பிள்ளைகளுக்கு மீண்டும் மீண்டும் நம்முடைய சமூகத்தில் சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து அதை வளர்க்க வேண்டிய தேவை. இன்னைக்கு அறிவு அப்படின்றது இருக்கா இல்லையா அப்படின்னா நிறைய பேருக்கு இருக்கு. நிறைய புத்தகங்கள் விற்பனை ஆகுது. பிள்ளைங்க படிக்கிறது இல்லைன்னு ஒரு பக்கம் சொல்லுவாங்க. ஆனா இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஜே.கே. ரோலிங்ஸ் மாதிரியானவங்களுடைய புத்தகங்கள், பெரிய பெரிய புத்தகங்கள் இங்கிலீஷ்ல உள்ளதெல்லாம் குழந்தைகள் விரும்பி படிக்கிறது. ஒரு புத்தகத்தை வாங்கி 2-3 நாள்லயே பிள்ளைகள் படிச்சுட்டு போற தன்மையெல்லாம் இருக்கும். பெஸ்ட் செல்லர்ஸ் அதெல்லாம் இருக்கு. படிப்பு அதிகரிக்கிறது, சோசியல் மீடியால நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய தகவல்கள் அதிகரிச்சிருக்கு. ஆனால் நம்முடைய மனம் அந்த அளவுக்கு விரிந்திருக்கிறதா? அறிவும் தகவலும் ஒருத்தங்க பணம் சம்பாதிக்கிறதுக்கு மட்டும் இல்லை, ஒரு பொது தொண்டு செய்யறதுக்கு, பிற மனுஷனை பத்தி சிந்திக்கிறதுக்கு, நம்மை விட அடுத்த நிலையில் இருக்கக்கூடியவர்களை கைதூக்கி விடுறதுக்கு ஒரு அறிவு நம்ம கிடைக்கக்கூடிய வளம் அப்படின்றது நம்மை மேம்படுத்திக் கொள்வதற்கு மட்டும் இல்லை, சமூகத்தை மேம்படுத்துவதற்கு தான் நாம் பெற்ற கல்வியும் நாம் பெற்ற அறிவும். நாம் பெறக்கூடிய எந்த ஒரு அறிவும், அது இன்டெலிஜென்ஸ்ல பேர் இருந்தாலும் சரி, பிரில்லியன்ஸ்ல பேரால் அழைக்கப்பட்டாலும் சரி, நாலேஜ்னு சொன்னாலும் சரி, என்ன சொல்லி படிச்சாலும் கூட நாம் பெற்ற கல்வி, நாம் பெறும் அறிவு என்பது சமூகம் நமக்கு தந்தது. நம்முடைய சொந்த அறிவினால மட்டும், சொந்த முயற்சியினால மட்டும் பெறுவதில்லை. சமூகம், தந்தை பெரியார் பல தருணங்கள்ல சொல்லியிருக்கிறாரு, மனிதன் தானாக பிறக்கவில்லை, அவன் தனக்காக வாழக்கூடாது.
ஒரு மனுஷன்ற வந்து தனக்காக வாழக்கூடிய ஒரு மனிதனாக பலர் சுருங்குவதை பார்க்கிறோம். அப்படிப்பட்டவர்களை புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சொன்னார், கடுகு உள்ளம் படைத்தவர்கள். அவங்க உள்ளம் வந்து ரொம்ப தோரை உள்ளம், கடுகு உள்ளம் படைத்தது அப்படின்லாம் கொடுத்திருக்காரு. நாம் ஒரு விரிந்து பரந்த மானுடத்தை நேசிக்கக்கூடிய, ஜாதி மத உணர்வுகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு சமூக நீதி, நியாயம், நல்லிணக்கம் அப்படின்ற ஒரு சிந்தனையை உள்ளத்தில் ஏந்தி ஒரு அறிவு சமூகமாக இன்று இருப்பதை விட நாளைய தமிழ் சமூகம் ஜாதி சண்டை போடாத, மத பகைமை போராடாத, ஏற்றத்தாழ்வு இல்லாத, தீண்டாமை கொடுமைகள் இல்லாத, சுரண்டலுக்கு ஒரு சமூகத்தை ஆளாக்காத ஒரு சமூகமாக நம் சமூகத்தை வளர்த்தெடுப்பது அப்படின்றது ஒரு கவர்மெண்ட் கையில மட்டும் இல்லை. ஒரு சொசைட்டியா ஒரு ஆசிரியருடைய பொறுப்பு, ஒரு மாணவனா மாணவனுடைய பொறுப்பு, ஒரு டாக்டருடைய பொறுப்பு, சமூகத்தில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களுடைய கடமை அப்படின்ற ஒரு உணர்வை நெஞ்சிலேந்துவோம். இந்த வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.